ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருதத் ஜெய் குரு பிரசரா நமஸ்காரம் நான் கருவிலேருந்து வல்ஸ்லா பணிக்கர் பிரசன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம தை மாத பலன்கள் மேச ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோங்க இந்த மேச ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த தை மாதம் வந்து உங்களுக்கு நிறைய அதிர்ஷ்டம் தான் இருக்கு ஏன்னா அவங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ஐந்து குடைய சூரியன் ஐந்தாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டஸ்தானம் அப்படின்னு சொல்றது ஐந்து குடைய சூரியன் பத்தாம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறாருங்க இந்த மாதம் தை பிறந்தால் வழி பிறக்கும் அது மாதிரி உங்கள் ராசிக்கு வந்து கண்டிப்பாக தொழில் ரீதியாக நிறைய நல்ல அமைய போது நீங்க எதிர்பார்க்காத சில அதிர்ஷ்டங்களும் காத்திருக்குங்க அதே மாதிரி ஆறுக்குடைய புதன் அதாவது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு இருக்காரு அப்போ என்ன அப்படின்னா நிறைய பாக்கியங்களும் கிடைக்க போகுது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கும் சரி தொழில் ரீதியா இருக்கவங்களுக்கும் சரி புது புது அதிர்ஷ்டங்களும் மாற்றங்களும் உறுதியாக உண்டுங்க தொழில் ரீதியா கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும் ஆனால் அந்த அலைச்சல்கள் எல்லாமே உங்களுக்கு அனுகூல ஆதாயத்திலிருந்து தான் கண்டிப்பாக முடியும் அதே மாதிரி பாக்கிய அதிபதி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு அதே மாதிரி பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டு அதாவது ஒன்பது பன்னெண்டுக்குடைய குரு வந்து ரெண்டாம் இடம் தனஸ்தானத்தில் இருக்காரு தனஸ்தான அதிபதி சுக்கரன் பதினொன்னாம் இடத்துல இருக்காரு அதாவது நல்ல வருமானம் லாபம் அப்படிங்கிறது இருக்குங்க பதினொன்னாம் இடம் அப்படிங்கிறது வந்து குபேர சம்பத்துக்கு ஒப்பான நிதி நிலையை குறிக்கக்கூடியது ரெண்டுக்குடைய சுக்கரன் வந்து பதினொன்னாம் அதிபதி சனி உங்களுக்கு அந்த பதினொன்னாம் அதிபதி சனியோட சுக்கரனும் சேர்ந்திருக்கு சுக்கரனும் சனியும் கிரக சேர்க்கை வந்து நல்ல பொருளாதாரத்துக்கு நல்ல கிரக சேர்க்கை இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு பொருளாதார ரீதியாக எந்தவித தட்டுப்பாடும் இல்லை நல்ல அனுகூலமானதாக இருக்குது லாபம் அப்படிங்கிறது பெரிய லாபமாக உங்களுக்கு வரது ஆனால் நீங்கள் முயற்சி பண்ணணும் ஓகேங்களா மூணு கூடையவர் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கனால நீங்கள் கண்டிப்பாக முயற்சி பண்ணணும் எந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் லாபத்தை அள்ள முடியும்னு சொல்லலாம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு இடம் மாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப நாளாகவே நீங்கள் எதிர்பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு இந்த மாதம் வந்து உங்களுக்கு இடமாற்றம் அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக உண்டுங்க இவ்வளோ நாளாக ட்ரை பண்ணிட்டு ட்ரை பண்ணிருப்பீங்க அப்ளை பண்ணியிருப்பீங்க இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஜனவரி பிப்டீன்க்கு மேலேயே உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருங்க அதே மாதிரி முயற்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப எந்த ஒரு விஷயம்னாலும் சரிங்க நம்ம ஜாதகத்திலையும் சரி கோச்சாரத்திலையும் சரி அந்த பலாபலன்களை கொடுக்கும் போது நம்மளும் சில முயற்சிகளை போடணும் படிக்கக்கூடிய குழந்தைங்களை வந்து டைவர்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு ஸோ படிப்பில் கவனம் செலுத்தணும் படிப்பு முக்கியம் என உங்களுடைய ராசி அதிபதியே நாலாம் இடத்துல போய் நீச்சமாகிறாரு செவ்வாய் வந்து இன்னும் நீச்சத்தில் தான் இருக்குது அதனால் வந்து படிப்பில் வந்து ரொம்ப ரொம்ப கவனத்தை செலுத்தணும் பெண்களை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப அதிர்ஷ்டகரமான மாதம் நிறைய பேர் வந்து இவ்வளோ நாளாக ஒரு விஷயத்தை எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க அந்த விஷயங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஆனால் அது எல்லாமே இந்த மாதம் வந்து உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது நிறைய புதுசாக தொழிலாக இருந்தாலும் சரி சில விஷயங்களை வந்து பண்ணணும் வீட்டில் இருந்துகிட்டே ஆன்லைனில் பண்ணணும்னு நினச்சிருப்பீங்க இந்த மாதிரி விஷயங்களுக்குலாம் வந்து இது சூப்பர் சில பேர் வந்து ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறது இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறது இந்த மாதிரி விஷயங்கள் வீட்டில் இருந்துட்டே செய்யறதுக்காக இருந்தாலும் சரி சின்ன ஸ்டார்ட் அப்பா இருந்தாலும் சரி அதையெல்லாம் இந்த மாதம் நீங்க செய்யுங்க அப்படிங்கிறதே வந்து ஒரு நல்ல மாதம் தான் மேசராசிக்கு அந்த மாதம் வந்து பத்தாவது மாதமாக வரனால இது ரொம்ப சூப்பரானது அது மட்டும் இல்லாமல் பத்துக்குடையவர் வந்து இருக்கார் இருக்காரு லாபம்தான் தொழில் ரீதியாக நிறைய லாபங்கள் தொழிறு தொழில் ரீதியா வந்து வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் உண்டு கலை துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு இது ஒரு சூப்பரான மாதம் தொட்டது எல்லாமே சக்சஸ் ஆகக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கு அரசாங்க துறையில் இருக்கவங்களுக்கும் இது ரொம்ப சூப்பர் சில பேர் வந்து ரொம்ப நாளாவே நீங்கள் ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ப்ரமோஷன் இப்போ கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு ஒன்பதாம் அதிபதி வந்து உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்காரு அதனால நீங்க கண்டிப்பாக வந்து மூவ் பண்ணுங்க ப்ரமோஷன் கண்டிப்பாக வரும் சில பேருக்கு வந்து விருதுகள்லாம் கிடைக்கும் அதாவது உங்களுடைய சேவையை பாராட்டி மக்களால் அங்கீகரிக்கப்பட்ட உயர் அதிகாரிகள் கலெக்டர் அந்த மாதிரி வந்து அவார்டு வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு இருக்கு அரசியல் துறை சம்பந்தப்பட்ட உங்களுக்கு ஒரு நல்ல ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலகட்டம் தான் அதே மாதிரி சனியுடைய பார்வை உங்களுக்கு இருக்கனால மக்களுடைய ஆதரவும் கட்சி மேலிடத்தில் இருக்கக்கூடிய ஆதரவும் உங்களுக்கு இருக்கும் நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் பிளஸ் வந்து நீங்கள் கிட்ட பேசுறது ப்ரெஸ் கிட்ட பேசுறது மீடியாவில் பேசுறது இந்த மாதிரி விஷயங்கள வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருந்துட்டாலே அரசியலில் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப சக்ஸஸ் பண்ணிட முடியும் பொதுவாகவே வந்து படிக்கக்கூடியவங்க வந்து ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அது மட்டுந்தான் மேசராசியை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்கிறது அதே மாதிரி தாயார் வழி சொத்துக்கள்லாம் வந்து இவ்வளோ நாளாக எதிர்பார்த்து பார்த்துட்டு இருந்தது தாயார் வழி சொத்துக்கள் வரதுக்குண்டான அமைப்புகள் இருக்கு தாயாருடைய உடல்நிலையில கவனம் செலுத்தணும் வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமா இருக்கணும் செவ்வாயுடைய எட்டாம் பார்வை எங்க வருது அப்படின்னா சனிக்கு தான் வருது பதினொன்னாம் அதிபதியாக இருந்தாலும் அது கொஞ்சம் அதாவது உங்களுக்கு பொருளாதார ரீதியா நல்லா இருக்கு ஆனா உடல் ரீதியா வந்து கொஞ்சம் கஷ்டத்தை தான் கொடுக்க போது அதனால கவனமாக இருங்க வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமாக இருங்க இந்த மாதம் வந்து கொஞ்சம் மருத்துவ செலவுகள் இருக்கு அதனால ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனா உடனே அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் எடுங்க அதாவது கவனத்தை செலுத்தி அதை அலட்சியப்படுத்தாமல் சின்ன விஷயமா வரும்போதே அதை கவனிச்சிட்டிங்கன்னா பெருசாக உங்களுக்கு கண்டத்தை கொடுத்துறாது அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்களும் வரதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு கோர்ட்டு கேஸ் ப்ராப்ளம்லாம் இருந்துச்சுன்னா அது எல்லாமே சால்வ் உண்டான அமைப்பு இருக்குது பொதுவாகவே தை பிறந்தால் வலி பிறக்குன்னு சொல்லுவாங்க இந்த மாதம் வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டகரமாக தான் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்கள் கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன் நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்